அனைவருக்கும் விஜி வெங்கட்டின் அன்பான வணக்கங்கள். கோடை விடுமுறைக்காக என்னுடைய சொந்த ஊரான திருக்கோவிலூர் வந்திருந்த பொழுது என்னுடைய அப்பா இங்க பக்கத்துல ராவத்தநல்லூர்னு ஒரு அழகிய கிராமம் இருக்கிறதாகவும் அந்த கிராமத்துல சஞ்சீவி ராயர் ஆஞ்சநேயர் கோயில் பிரசித்தி பெற்றதாகவும் சொன்னாரு. அதனால நாங்க ஞாயிற்றுக்கிழமை இந்த கோவிலுக்கு கிளம்புனோம். இந்த கோவில் கள்ளக்குறிச்சியிலிருந்து திருவண்ணாமலை செல்லும் சாலையில புதூர் கிராமத்திலிருந்து ஐந்து கிலோமீட்டர் தொலைவிலும், திருக்கோவிலூரிலிருந்து நாற்பது கிலோமீட்டர் தொலைவிலும், சங்கராபுரத்திலிருந்து பன்னிரெண்டு கிலோமீட்டர் தொலைவிலும் அமைந்துள்ளதாகவும் சொன்னாரு. சஞ்சீவிராயர் ஆஞ்சநேயர் கோவில் திங்கட்கிழமை முதல் சனிக்கிழமை வரை காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரையிலும், ஞாயிற்றுக்கிழமை காலை நான்கு மணி முதல் இரவு ஏழு மணி வரையிலும் தரிசனம் செய்யலாம்னு சொன்னாரு. கோவிலுக்கு ஞாயிற்றுக்கிழமை மட்டும் ஏராளமான பக்தர்கள் வந்து தரிசனம் செஞ்சுட்டு தங்களுடைய நேர்த்தி கடனை நிறைவேற்றி விட்டு செல்வாங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு தகுந்த மாதிரி நாங்க சென்ற ஞாயிற்றுக்கிழமை பூஜைகள் நடந்துட்டு இருந்தது, அபிஷேகம் நடந்துட்டு இருந்தது. எண்ணெய் அபிஷேகம், பால், தயிர், மஞ்சள், சந்தனம், சொர்ணாபிஷேகம், இப்படி அபிஷேகங்கள் நடந்துட்டு இருந்தது. நாங்க சுவாமியை தரிசனம் செஞ்சுட்டு கிளம்பினோம். இந்த கோவில்ல விசேஷம் என்னன்னா, இந்த கோவிலுக்கு மேற்கூரை கிடையாது. வெட்ட வெளியில தான் ஆஞ்சநேயர், நாமக்கல் ஆஞ்சநேயர் மாதிரியே இருந்தாரு. ஆஹ் இந்த சூரிய வெளிச்சமானது ஆஞ்சநேயர் மேல பட்டு அந்த இடம் பிரகாசமாக இருந்தது. பார்க்கறதுக்கு மிக அழகாகவும் இருந்தது. ஆஹ் இந்த கோவிலுக்கு போற வழியில இயற்கை காட்சிகள் பார்ப்பதற்கு ரம்மியமாக இருந்துச்சு. சாலையோட இருபுறமும் பச்சை பசேல் என்ற வயல்கள், கரும்பு தோட்டங்கள், வாழை தோட்டம், மக்காச்சோளம், வயல் வரப்புகளுக்கு நடுவே இருக்கிற பம்பு செட்டிலிருந்து ஆஹ் வழிகின்ற நீரானது வரப்புகளுக்கிடையே ஓடுகின்ற காட்சி, இதெல்லாம் பார்க்கறதுக்கு ரொம்ப அழகாக இருந்தது. அது மட்டும் இல்லாம வயல்களுக்கு நடுவில் இருக்கிற ஐயனார் கோவில்கள் ஆஹ் காவல் காக்கும் தெய்வங்களாக இருந்ததும் பார்க்கறதுக்கு ஆஹ் ரம்மியமாக இருந்தது. மலைகள், இங்க இரண்டு பக்கமும் இருந்த மலைகள் பாறைகளை குவித்து வைத்தது மாதிரி பிரம்மாண்டமாக இருந்தது. ஆஹ் சரி, இந்த சஞ்சீவிராயர் அனுமர் அப்படின்றது இந்த பேருக்கும் இந்த சஞ்சீவி மலைக்கும் கண்டிப்பாக ஒரு தொடர்பு இருக்கும். அது மட்டும் இல்லாம இந்த இடம் ஃபுல்லா மலைகளால சூழ்ந்த மாதிரியே இருந்துச்சு. அப்ப என்ன தொடர்பு அப்படின்னு நான் தொடர்பு என்ன நான் விசாரிச்சப்போ பிளஸ் படிச்சப்போ எனக்கு என்ன தோணுது அதையோ அதை உங்களுக்கு நான் ஷேர் பண்றேன். இந்த சஞ்சீவி மலை பற்றி எல்லாருக்குமே தெரியும். ராமாயணத்துல அசுர மன்னன் ராவணனுக்கு எதிராக போரின் போது லக்ஷ்மண பகவான் படுகாயம் அடைஞ்சிருப்பாரு. அப்போ லக்ஷ்மணோட நோயை போக்குறதுக்காக மருத்துவ மூலிகைகள் நிறைந்த சஞ்சீவி மலையை கொண்டு வருமாறு ராமர் அனுமருக்கு சொல்லியிருப்பாரு. அப்ப அனுமார் அந்த பல மருத்துவ மூலிகைகள் அடங்கிய புனித மலையை ஆஹ் கொண்டு வந்து லக்ஷ்மணரை காப்பாத்துவாரு என்ற கதைகள் நமக்கு தெரியும். ஆஹ் இதுதான் சஞ்சீவி மலையுடைய கதை இல்லையா? இப்போ இந்த கோவிலுடைய வரலாறு என்ன அப்படின்னு பார்க்கலாம்னா, முகலாயர்களோட ஆட்சிக்கு பின்னாடி பல புதிய கோவில்களை பக்தர்கள் அமைச்சாங்களாம். அவற்றில் சிறப்புற்று விளங்குவது இந்த ராவத்தநல்லூர் சஞ்சீவி ஆஞ்சநேயர் கோவில்னு சொல்றாங்க. வரலாறு என்ன அப்படின்னா, பல ஆண்டுகளுக்கு முன்னாடி ராவத்தநல்லூர்ல ஆள வந்தார்ன்ற பக்தர் வாழ்ந்து வந்திருக்காரு. ஒரு நாள் ஆஞ்சநேயர் அவருடைய கனவுல தோன்றி தன்னுடைய விக்கிரகம் இருக்கும் இடத்தை கூறி அதை பிரதிஷ்டை செய்து வழிபட்டால் நினைத்த காரியத்தை நிறைவேற்றுவதாக கூறிவிட்டு மறைந்தாராம். உடனே கண்விழித்த ஆள வந்தார் தன் கனவுல ஆஞ்சநேயர் கூறிய இடத்துல விக்கிரகத்தை தேடி பார்த்திருக்காரு. அதுல ஒரே கல்லாலான ஒன்பது அடி உயர ஆஞ்சநேயர் சிலை சௌந்தரிகா மலரை கையில் ஏந்தியபடி மண்ணில் புதைந்திருந்தது அவருக்கு தெரிய வந்திருக்கு. உடனே அவர் பக்தர்கள் உதவியோட ஆஞ்சநேயர் சிலையை வெளியே எடுத்திருக்கிறாரு.
அப்போ அதே பகுதியில ஆறடி உயரமுள்ள பெருமாள் சிலையும் கிடைச்சிருக்கு. பின்னாடி இரண்டையும் அதே இடத்தில் பிரதிஷ்டை செய்து பக்தர்கள் வழிபட்டாங்களாம். இவ்வாறு உருவானதுதான் ராவத்தநல்லூர் சஞ்சீவிராய ஆஞ்சநேயர் கோவில் அப்படின்னு சொல்றாங்க. கோவிலின் மூலவராக வரதராஜ பெருமாள் தனி சன்னதியில அருள் பாலிக்கிறாராம். உற்சவராக ராமர், சீதை, லக்ஷ்மணர் மற்றும் அனுமார் ஆகியோர் இருக்கிறாங்க. சஞ்சீவிராய ஆஞ்சநேயரின் ஒரு கண் பார்வை கிழக்கு நோக்கியும் மற்றொரு கண் பார்வை தெற்கு நோக்கியும் உள்ளதாம். இதுல தெற்கு நோக்கி உள்ள பார்வை இலங்கையை நோக்கியும் கிழக்கு நோக்கிய பார்வை தான் எடுத்து சென்ற சஞ்சீவி மலையின் சிறு துளி சிந்தியதை பார்ப்பது போலவும் உள்ளதாக கூறப்படுகிறதாம். இப்போ இந்த தொடர்பு என்ன நமக்கு தெரிஞ்சிடுச்சு. இந்த கோவிலுடைய மகத்தான ஆஹ் வரலாறு என்ன அப்படின்னா, சஞ்சீவி மலையை அனுமார் லக்ஷ்மணருக்காக எடுத்துட்டு போகும்போது அந்த மலையில இருக்கிற சிறு துளி இங்க கீழே சிந்திருக்கு. அந்த இடம்தான் இந்த ராவத்தநல்லூர் பகுதி. சஞ்சீவிராயர் அனுமார் இந்த அனுமார் பெயர். அப்போ இந்த கோவிலை நம்ம வழிபட்டோம்னா, இந்த சுவாமி நம்ம வழிபட்டோம்னா நமக்குள்ள நமக்கு உள்ள இருக்கிற அந்த தீராத நோய்கள் கூட நீங்கும் அப்படின்றது ஆஹ் மிக நல்ல செய்தியாக கருதப்படுது. இவரை தெற்கு பகுதியில் நின்று தரிசனம் செய்தால் எதிரிகள் தொல்லை நீங்கும் அப்படின்னும், வியாதிகள் குணமடையும், தோஷங்கள் நீங்கும் அப்படின்னு சொல்றாங்க. கிழக்கு பகுதியிலிருந்து தரிசனம் செஞ்சா குழந்தை பாக்கியம் கிடைக்கும், திருமண தடைகள் அகலும், காணாமல் போன பொருட்கள், திருடு போன பொருட்கள் கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. தொழில் விருத்தி அடையும் அப்படின்றது அந்த பக்தர்களுக்கு இங்க நம்பிக்கையாக இருக்குது. பக்தர்களுடைய கோரிக்கைகள் மற்றும் வேண்டுதல்கள் நிறைவேற அவர்களுடைய கோரிக்கைகள் கோவில் வளாகத்தில் வைத்த செப்பு புத்தகத்துல எழுதப்படுமா. பின்ன அந்த செப்பு தகடுகளை கோவில் ராஜகோபுரம் அருகில் அமைக்கப்பட்டுள்ள தீபஸ்தம்பத்துல நெருப்புல போட்டுருவாங்களாம். அந்த தகடு சாம்பலாவதை போல அவர்களுடைய பிரச்சனைகளும் சாம்பலாகிவிடும் அப்படின்னு பக்தர்கள் நம்பிக்கையோட தெரிவிக்கிறாங்களாம். நாங்க போனப்ப இந்த கோவில கும்பாபிஷேக விழாவிற்கான வேலைகள் நடந்துகிட்டு இருந்தது. அஹ் சுவாமிகள் வந்து ஜலவாசம் பண்றாரு. ஃபர்ஸ்ட் சொல்லுவாங்க இல்லையா, கும்பாபிஷேகம் பண்ணும்போது ஜலவாசம் முடிஞ்சிச்சு, இப்போ தானியவாசம் பண்ண போறாரு. அப்போ பக்தர்கள் தங்களால முடிஞ்ச தானியங்களை வந்து நீங்க காணிக்கையா செலுத்தலாம். கேழ்வரகு, கம்பு, சோளம், ஆஹ் எல்லை தவிர மீதி எந்த கா தா காணிக்கைகள் கூட தானியங்கள் கூட நீங்க காணிக்கைகளா கொடுக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. உங்களுக்கு உலக உங்களுக்கும் வாய்ப்பு இருந்ததுன்னா உங்களுக்கும் இந்த கும்பாபிஷேகம் பண்றதுக்கு தேவையான காணிக்கைகளை பக்தர்கள் தாராளமா கொடுக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. உங்களுக்கு வாய்ப்பு இருந்தா இந்த அனுமனை தரிசிக்கணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா கண்டிப்பா போயிட்டு வாங்க. நன்றி.